முத்து, மின்சார கண்ணா, வில்லன், வரலாறு, பஞ்சதந்திரம் இப்படி பல்வேறு வெற்றி திரைப்படங்களை கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பிரபலமான இயக்குனர் தான் கே எஸ் ரவிக்குமார். இவர் உதவி இயக்குனராக இருந்து இயக்குனரானது எப்படி, அதுதாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு இயக்குனர் ஆகணுன்ற கனவோட நிறைய பேர் வந்து சென்னை நோக்கி தமிழ் சினிமாவில் இயக்குனர் ஆகணும்னு வராங்க. முதல்ல அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சான்ஸ் என்ன தெரியுமா? உதவி இயக்குனராக பணி செய்கிறாங்க. என்னதான் அவங்க வந்து உதவி இயக்குனராக பல திரைப்படங்களில் பணி ஆட்சி செய்திருந்தாலும் அந்த படங்களுடைய இயக்குனர்கள் வந்து பரிந்துரை செய்யலைன்னா இவங்க இயக்குனர் ஆக முடியாதுன்ற ஒரு நிலை இருந்தது அப்பெல்லாம். ஆனால் இப்போ அது வந்து மாறிடுச்சு. ஆனால் அந்த சமயத்தில் கே எஸ் ரவிக்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரதி ராஜா, விக்ரமன் இப்படி பல்வேறு இயக்குனர்கள் கூட்ட உதவி இயக்குனராக வேலை செஞ்சுருக்கிறாரு. அப்படிதான் நடி இயக்குனர் விக்ரமன் இயக்கத்தில் புது வசந்தம் படத்துக்கான ஷூட்டிங் வந்து போயிட்டுருக்கு. இந்த படத்தில் உதவி இயக்குனர் யார் அப்படின்னா கே எஸ் ரவிக்குமார். இவர் வந்து இந்த படத்தின் போது உதவி இயக்குனராக அமைந்து எல்லா வேலைகளையுமே நல்லா செஞ்சிட்ருக்காரு. இதை கவனித்த விக்ரமன் தமிழ் சினிமாவிலேயே வேற எந்த ஒரு இயக்குனரும் இப்படி ஒரு சான்ஸை வாங்கி கொடுத்துருப்பாங்களா அப்படின்றதே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரே ஒரு படத்துல தான் விக்ரமன் கூட கே எஸ் ரவிக்குமார் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு, அதுவும் உதவி இயக்குனராக. இவர் நல்லா செய்கிறாருன்னு சொல்லிட்டு உடனே விக்ரமன் சூப்பர் குட் ஃபிலிம்ஸுடைய நிறுவனரான ஆர்பி சௌத்ரிக்கு கூப்பிட்டு பேசி, ரவிக்குமார்னு ஒரு பையன் இருக்கார், அவருக்கு பட வாய்ப்பை கொடுங்க, அவர் படங்களை நல்லாவே இயக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே ஆர்பி சௌத்ரியும் கே எஸ் ரவிக்குமாருக்கு சான்ஸ் கொடுக்குறாரு. இப்படி தான் கே எஸ் ரவிக்குமார் இயக்குனர் ஆனார் அப்படின்னு இயக்குனர் விக்ரமன் வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறாரு.